ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 121. Open பண்ணா போன பாட்டுல சண்டைய நிப்பாட்டுங்கடா அப்படின்னு வந்து சொன்ன நம்ம கோசாவை டப்பு டப்புன்னு நத்தம் திரிக்க திரிக்க சுட்டு தள்ளானே இல்ல, அதான் அந்த பரக்கு ஒர்க்ஸ் ஆளுங்க. அப்படியே ஸ்லோ மோஷன்ல கீழே விழுவான். விவி எல்லாம் பார்த்துட்டு கதறுவா, ஐயோ இப்படி பண்ணிட்டானேன்னு. இங்க கோசா கீழே விழ விழ அவனுக்கு விவி கிட்ட சொன்னதான் ஞாபகத்துக்கு வரும். என்னன்னா ஒரு சூப்பரான சிட்டியை உருவாக்கி இந்த கிங்டமையே நான் வேற லெவல்ல கொண்டு போறேன்னு சொன்னால, சின்ன வயசுல சொன்னதான். அப்படியே அதை யோசிச்சுட்டே கீழே விழும்போது கூட ரெபல் ஆர்மியை பார்த்து சண்டை போடாதீங்க, இந்த சண்டை எப்படியாச்சும் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் விழுவான். ஆனா ரெபல் ஆர்மி சும்மா இருப்பானுங்களா? எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க லீடர் கோசாவையே சுட்டிருப்பீங்க, உங்களை விட மாட்டோம்னு தொண்டையிலேயே கத்த ஆரம்பிச்சிருவானுங்க. ஆனா அந்த வேலையை பண்ணது கூட்டத்தை சிரிச்சுக்கிட்டு இருக்கானே இந்த பிளாக் ஷீப், இவன் தான் குரோக்கோடைலோட ஆளு. அப்போ கூட அந்த ஆளு ஏன்டா கோசாவை சுட்டேன்னு கத்திட்டு இருப்பான். அதே டைம் இங்க கோசா அவனால முடியலன்னா கூட ரெபல் ஆர்மி கிட்ட சண்டை மட்டும் போடாதீங்க, நமக்கு அது அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே திடீர்னு அங்க ஒரு மணல் சூறாவளி உருவாகும். எல்லாருமே கோசாவை நோட் பண்ணாம சூறாவளியை நோட் பண்ணிட்டு இருப்பானுங்க. ஆப்போசிட்ல இருக்க ராயல் ஆர்மி சுத்தமா கண்ணுக்கே தெரியல. அப்படியே பாத்துட்டு இருக்கும் போதே ராயல் ஆர்மில இருந்து யாரோ ரெபல் ஆர்மியை சுடுவாங்க. அவ்வளவுதான் காண்டாயிருவானுங்க. ஆல்ரெடி அந்த பரக்கு ஒர்க்ஸ்ல இருக்க ஆள் தான் கிளப்பி விட்டுட்டானே. ரெபல் ஆர்மியும் செமையா காண்டாயிருவாங்க. ஏன்னா திடீர்னு இந்த மாதிரி சுடுறானுங்க இல்ல. ஆனா ராயல் ஆர்மிக்கு ஒரு கன்றாவையும் தெரியல. அவனுங்க கன்ஃபியூஷன்ல இருப்பானுங்க, ஏன் இந்த மாதிரி மண்ணு வந்துச்சு, ஒருவேளை இது டெவிலா இல்ல வேற ஏதாச்சும் பஞ்சாயத்தான்னு. அந்த டைம் ரெபல் ஆர்மி சைடுல இருந்து யாரோ ஒருத்தர் சுடுவாங்க. ராயல் ஆர்மில ஒரு ஆளு தெரிச்சடிச்சு விழுவான். இந்த வேலையை பண்ணது பரக்கு ஒர்க்ஸ் ஆளுங்க தான். இந்த பக்கம் ராயல் ஆர்மில இருக்க பிளாக் ஷீப் வேலையை பார்த்துட்டான், அந்த பக்கம் ரெபல் ஆர்மில இருக்க பிளாக் ஷீப் வேலையை பார்த்துட்டான். ஆனா அவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்க, நம்ம ஆப்போனன்ட்ஸ் தான் நம்மள அட்டாக் பண்றாங்க, அவங்கள விடக்கூடாதுன்னு வெறியாயிட்டானுங்க. விவி இதை மேல இருந்து பாத்துக்கிட்டே தான் இருக்கான். ஆனா அவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. சோ மறுபடியும் எல்லாம் வெறி கொண்டு அட்டாக் பண்ண வருவானுங்க. அந்த டைம் ரெபல் ஆர்மி என்ன நினைச்சுக்குவானுங்கன்னா, எல்லாருமே வெள்ளக்கொடியை காமிச்சு ஏமாத்தி இந்த மாதிரி சூறாவளியை அவங்களே வர வச்சு ஏமாத்தி அட்டாக் பண்ண ட்ரை பண்றாங்கன்னு முடிவே பண்ணிட்டானுங்க. இவ்வளவு கேவலமா ட்ரை பண்றீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு நம்ம காலில் சண்டைக்கு வருவானுங்க. விவி மேல இருந்து கத்திட்டு இருப்பா, அறிவு கட்ட முட்டா பாலுகளா சண்டை போடாதீங்கடா, அதெல்லாம் வேண்டான்னு. ஆனா கேக்குற மாதிரி இல்ல. அந்த குரோக்கோடைல் பார்த்த வேலையில சண்டாங்க பத்திக்கிச்சு, எல்லாம் முட்டிட்டு இருப்பானுங்க. கோசா எவ்வளவு புல்லட் தான் வாங்குவான், ஆனாலும் பையன் இன்னும் சாகல. அந்த நிலைமையிலயும் டே ரெபல் ஆர்மி ரெபல் ஆர்மி சண்டை போடாதீங்கடா, டைம் வேற ஆயிட்டு இருக்கும்பா. ஏன்னா கொஞ்ச நேரத்துல பாம்பு வெடிச்சு இந்த மொத்த பேலஸும் அழிய போகுது இல்ல. அந்த டைம் சில சோல்ஜர்ஸ் எல்லாம் சைலண்டா தான் இருப்பானுங்க. நான் அவங்களையும் வேணும்னே அட்டாக் பண்ணதுனால மொத்தமா எல்லாம் வாங்க ஒரு கை பாத்துடலான்னு ரெண்டு டீமும் சும்மா வெறியோட மோதிக்கிட்டு இருக்கும். அந்த சண்டைக்கு நடுவுல விவி கத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பா, சண்டை போடாதீங்களே போடாதீங்களேன்னு. ஆனா குரோக்கோடைல் தான் மணல் சூறாவளியை உருவாக்கி எல்லாத்தையுமே கெடுத்து விட்டானே. யாரை அட்டாக் பண்றோம், எதுக்கு அட்டாக் பண்றோம், எதுக்காக அட்டாக் பண்ணாங்க எதுவுமே தெரியாம எங்களை அட்டாக் பண்றானுங்க, நாங்க திருப்பி அட்டாக் பண்ணுவோம்னு சண்டை முத்தி போய் வேற லெவல்ல போயிட்டு இருக்கோம். விவி எல்லாம் கதறி கதறி அழுவா, எது நடக்கூடாதுன்னு நினைச்சனோ அதுதான் நடந்துட்டு இருக்குன்னு. இது எல்லாத்தையுமே ராபின் பார்த்து பரவாயில்ல விவி நல்லாவே போராடினா, ஆனா இதுக்கப்புறம் அவன் என்ன பேசினாலும் அவளோட சத்தம் அவனுக்கு காதுக்கு விழ போறதே இல்ல. இப்ப என்ன பிரச்சனைனா, இவங்க கீழே சண்டை போட்டுட்டு இருக்கும்போது மேல விவி வந்து கத்தி நான் பண்ணுன்னா பண்ணலாம், அதுவும் ரொம்ப ரேரு, கொஞ்சம் எனர்ஜி கொடுத்து கத்தனா ஓரளவுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். நான் பிரச்சனையே இப்ப அங்கதான். இவ என்னதான் கத்தினாலும் கீழே அவனுங்க சண்டை போடுற வெறியில மத்த எதையுமே நோட் பண்ண மாட்டானுங்க. இன்கேஸ் அவங்க நோட் பண்ணா கூட விவி கத்திட்டு இருக்கிறது அவங்க கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா மொத்தமா மணல் சூறாவளியை உருவாக்கி விட்டான், தூரத்துல யாரு இருக்காங்கன்னே தெரியாம தான் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. குரோக்கோடைல் நல்லா வச்சு செஞ்சுட்டானா இங்க பாவம் சக்காவால முடியல, அப்படியே மயக்கம் போட்டு பொத்துன்னு விழுவான். இதெல்லாம் பார்த்த கிங்கு விவி இங்க இருந்து தப்பிச்சு ஓடு, இனிமேட்டு இங்க இருக்காத, உன்னையே கொன்றுவாங்கன்னு கத்திட்டு இருப்பாரு. ஆனா அவ வெறியோட எந்திரிச்சு கண்டிப்பா நான் போக மாட்டேன்பா. அந்த குரோக்கோடைல் சிரிப்பானா உடனே செம்ம கால்ல கேப்பான், இந்த சூறாவளியை உருவாக்கி விட்டது நீதானே, இன்னும் 15 நிமிஷத்துல நான் இந்த அட்டாக் எப்படியாச்சும் ஸ்டாப் பண்ணியே ஆகணும், அப்பதான் கொஞ்சம் பேரையாச்சும் சாக விடாம காப்பாத்த முடியும், இல்லைன்னா எல்லாருமே செத்துருவாங்கன்னு ரொம்ப சோகமா சொல்லுவா. உடனே குரோக்கோடைல் வந்து நின்னுகிட்டு இப்ப நம்ம இதை பண்ணோம்னா ரெபலியன் ஸ்டாப் பண்ணிருவாங்க, இல்லைன்னா நம்ம அதை பண்ணாலும் ரெபலியன் ஸ்டாப் பண்ணிருவாங்க, இப்படி பேசி பேசியே என் உசுரா வாங்கிட்டு இருக்கேன்னு அவ கழுத்தோட புடிச்சு தூக்கி இனிமேட்டு உன்னோட லூசுத்தனமான தியரி எல்லாம் என்னால கேட்க முடியாது, எனக்கு செம்ம காண்டா இருக்கும்பா. அவ கழுத்தை விடுறா கபோதிம்பா. அவன் கிண்டல் பண்ணுவான், நீ வாயில மட்டுமே வட சுடக்கூடாது கண்ணு, எதா இருந்தாலுமே ரியலா பண்ணி காட்டணும், ஆனா அதுக்கெல்லாம் நீ லாய்க்கே இல்ல, பேசாம செத்து போ, எதுக்கு தேவையில்லாம தொல்லை பண்ணிட்டு இருக்கேன்னு கழுத்தை பிடிச்சு நெருக்குவான். அவளால முடியல, கண்ணுல இருந்து தார தாரியா கண்ணீர் வரும். அந்த நிலைமையிலுமே கெத்தா என்னானாலும் சரி என்னோட போராட்டத்தை நான் கைவிடுறதா இல்ல, உனக்கெல்லாம் அது எங்கடா புரிய போகுது, நான் இந்த கண்ட்ரியோட பிரின்சஸ், இந்த கண்ட்ரியை காப்பாத்த வேண்டியது என்னோட கடமை, அதனால உன்ன மாதிரி காவாலிப்பா எல்லாம் இந்த மாதிரி வந்து சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், போடா வெண்ணப்பா இல்லன்னு குரோக்கோடைல நல்லாவே மொக்க பண்ணிட்டா. அவன் உனக்கு அறிவே இல்ல, இன்னும் நீ திருந்தலையான்னு கேட்டா திருந்தவே மாட்டேன், என் கண்ட்ரியை காப்பாத்துற வரைக்கும் நான் கிவ் அப் பண்றதா இல்லவே இல்லம்பா. அங்க சண்டை முட்டி தேயா மண்டை உடைய போட்டுட்டு இருப்பானுங்க, இல்ல வேற ஏகப்பட்ட பேர் செத்து போயிட்டாங்க, எதுக்கு இந்த வேண்டாத வேலை. அவளோட அப்பா பார்த்துட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணுவாரு, ஐயோ விவி நீ இப்படி அவன் கையில மாட்டிக்கிட்டேன்னு. டைம் வேற இன்னும் போய்கிட்டே இருக்கு. இப்ப என்னன்னா மணல் சூறாவளியை வச்சு இந்த மொத்த இடத்தையுமே கவர் பண்ணிட்டான். அதனால என்ன ஆகும், தூரத்துல யார் இருக்கா என்னன்னு ஒண்ணும் தெரியாது, எஸ்கேப் ஆகி போறதுமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். மொத்த பில்டிங்கும் பிளாஸ்ட் ஆச்சுன்னா எல்லாருமே அழிஞ்சிருவாங்கல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெபல் ஆர்மி மொத்த பேருமே இங்க கூடிருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடமே மொத்தமா வெடிச்சதுன்னா ஒருத்தர் கூட உயிரோட தப்பிக்க வாய்ப்பே இல்லையே, அதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லி அவளை கழுத்தோட புடிச்சு தூக்கிக்கிட்டே இந்த இடத்தோட எஜ்ஜுக்கு வந்துருவான். கீழே விட்டானா போதும், விவி அதுக்கப்புறம் சுரண்டி அள்ளிட்டு தான் போகணும். இப்ப என்னன்னா ராயல் ஆர்மிக்கு இந்த இடம் வெடிக்க போகுதுன்னு நல்லாவே தெரியும். பட் இருந்தாலுமே அவங்க பயந்துகிட்டே இங்க இருந்து சண்டை போட்டு தான் ஆகணும். ஏன்னா ரெபல் ஆர்மி விட மாட்டானுங்க, கொஞ்ச பேர்த்த கூட உன்னால காப்பாத்த முடியாது, என்ன பண்ண போறாங்கிற மாதிரி கேட்பான். கிங்கு கத்திட்டு இருப்பாரு, வேண்டாம் குரோக்கோடைலு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணு, இந்த மாதிரி பண்ணாதேன்னு. ஆமா இத்தனை கிராமத்தை அழிச்சவன் இப்ப இவரு சொன்னா மட்டும் ஸ்டாப் பண்ணிடுவானா என்ன? அவங்க விவிய கிண்டல் பண்ணுவான். என்னன்னா இவன் ஐடியா பண்ணி எல்லாத்தையும் காப்பாத்தலாம்னு பிளான் பண்ணா, ஆனா கடைசியில அவளுக்கு பிடிச்ச சிட்டிசன்ஸ் எல்லாருமே அட் அ டைம்ல சாக போறாங்க. இப்ப என்ன பண்ண போற, இந்த கண்ட்ரியில இருக்க எல்லாருமே ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நீ நம்பிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நீ சந்தோஷப்படுத்துறதே வேலையா போச்சு. இப்படி அவன் சொல்லும் போது இகாரம் வெடிச்சு செத்தான்ல, அதான் அவளுக்கு ஞாபகம் வரும். ஏன்னா அவன் கூட சேர்ந்துதான் 2 வருஷமா இவன் கம்பெனில சேர்ந்து இவனை ஸ்பை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் கண்டுபிடிச்சுமே எந்த ஒரு யூசுமே இல்லாம போச்சே. அப்ப அவளுக்கு கோசாவோட அப்பா டோட்டோ தான் ஞாபகத்துக்கு வருவாரு. பாவ மனுஷன் அன்னிக்காண்டி குழிய தோண்டி தோண்டி அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிட்டாரு. இப்ப அவரோட நம்பிக்கையும் அழிஞ்ச மாதிரி ஆயிருச்சு. எல்லாத்தையுமே இவங்க வந்து சொல்லியுமே எதையுமே ஸ்டாப் பண்ண முடியல. அங்க பார்த்தா எக்கச்சக்க பேர் செத்து கிடக்குறாங்க. ரெபலியன்ஸை ஸ்டாப் பண்ணி கிங்டமா காப்பாத்தலாம்னு முடிவு பண்ணேன். ஆனா அதனாலேயே இப்ப ஏகப்பட்ட பேர் செத்து போயிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லும் போது விவி எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவா. அதுக்கப்புறம் கடைசி ஒரு மேட்டர் சொல்லுவான், என்னன்னா உன்னாலலாம் இனி இந்த கண்ட்ரியை காப்பாத்த முடியாது, இதோட போயிட்டு வா பிரின்சஸ் குட் பைன்னு சொல்லி அவன் கைய மண்ணாக்கிடுவான். அவ்வளவுதான், மேல இருந்து அப்படியே கீழே விழுவா. அவன் தொண்டைகளியே சிரிப்பான். கொஞ்சம் உள்ள எட்டி பார்த்தோம்னா முதுகெலும்பு தெரியும் போல. இது எல்லாமே முடிஞ்சு போச்சான்னு அப்படியே ஷாக்குல பேன்னு கீழே விழுவா. அந்த குரோக்கோடைல் மண்டையை எலிச்சுக்கிட்டே அப்படியே மேல பாப்பானா. அப்போ ஏதோ ஒண்ணு அவங்கள நோக்கி பரேந்து வரும். யாரா அதுன்னு அப்படியே குறுகுறுன்னு பார்த்தா ஏதோ பெரிய சைஸ் பேர்டு. அட அது வேற யாரும் இல்ல, பெல்லு. அவன் மேல நம்ம லூஃபி உட்கார்ந்துகிட்டு வர்றான். அந்த குரோக்கோடைலுன்னு தொண்டை கிளிய கத்துவானா. அந்த கீழே விழ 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 விவி பார்த்துட்டு செம்மையா ஹாப்பி ஆயிருவா. அப்பாடா லூஃபி வந்துட்டான்னு. குரோக்கோடைல் பார்த்துட்டு இவன் திருப்பியும் வந்துட்டானான்னு செம்ம காண்டாகிறதோட உள்ளதான் கீழே வந்துட்டு இருந்தாலே அவ விழ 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 சர்ருன்னு போய் அவளை புடிச்சு காப்பாத்திடுவாங்க. நல்ல வேலை கரெக்டான டைம்க்கு தான் நம்ம பையன் வந்திருக்கான். கொஞ்சம் லேட்டா இருந்தா டண்டனக்கான்னு சொன்னா இப்பவும் டண்டனக்கா தாண்டாங்கிற மாதிரி சொல்லுவா. என்னன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த இடமே மொத்தமா வெடிக்க போகுது இல்ல. இவனுங்க வேற கீழே பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. இன்னும் ஏகப்பட்ட பேர் செத்து போயாச்சு. விவி எவ்வளவோ தொண்டைகிளிய கத்தி பார்த்தா ஆனா எதுவுமே வேலைக்கு ஆகலையே. இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த மொத்த கண்ட்ரியுமே அழிஞ்சிரும். இத சொல்லி விவி பயங்கரமா அழுவா. உடனே நம்மால சிரிச்சுக்கிட்டே நீ ஒன்னும் கவலைப்படாத, உன் சத்தம் எங்களுக்கு கேட்டதுனால தான் நாங்க வந்தோமா, அது கொஞ்சம் அவளுக்கு ஆறுதலா இருக்கும். இங்க ஜோரோ நமிய தூக்கிட்டு குடு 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 குடுன்னு பேலஸ நோக்கி ஓடி வருவான். இதுல வேற இவனை விட நமிக்கு தான் அடி அதிகமாமா. அவளுக்கு கால்ல மட்டும் தானே அடிபட்டு இருக்கு, அப்படியெல்லாம் பெரிய அடி இல்லடாம்பா. குறுக்கால எவனாச்சும் அட்டாக் பண்ண வந்தான்னா ஆமா ஆமா பெரிய அடி தான் தூக்கிட்டு போனிருவா. இதுல வேற அந்த இடம் ஃபுல்லா மண்ணா இருக்கும். அவங்களுக்கு ஒண்ணும் புரியல, அவங்க பாட்டுக்கு போவாங்க. அதே நேரம் இங்க லூஃபி அவன் கையை சுத்தி சுத்தி அங்க இருக்க மண்ணெல்லாத்தையுமே களைச்சு விட்டுட்டு இருப்பான். பெல்லு பார்த்துட்டு கேர்ஃபுல்மா, நான் நம்மால ஏகப்பட்ட மீட்டு சாப்பிட்டுட்டானாமா, அதனால என்கிட்ட ஏகப்பட்ட ரத்தம் இருக்கு, எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லாமா. இப்ப என்னன்னா அவன் கையை வேகமா சுத்தினால நான் தான் சுத்தினாலும் அந்த மண்ணு வந்துகிட்டே இருக்கும். மேல இருந்து குரோக்கோடைல் குரு குரு குருன்னு பாத்துக்கிட்டே இருப்பானா. லூஃபி நான் இந்த டைம் தோக்க மாட்டேன்டா கொய்யாலன்னு இழுச்சுக்கிட்டே சொல்லுவான். குரோக்கோடைலால லூஃபி உயிரோட வந்ததை நம்பவே முடியல. ஏன்னா நெஞ்சில ஓட்டைய போட்டு அந்த குயிக் சாண்டுக்குள்ள தள்ளி விட்டுட்டான். சோ அவ்வளவு அடிபட்டு அவன் அதுக்குள்ள இருந்து எஸ்கேப் ஆகி வர்றதுங்கிறது வாய்ப்பே இல்லாத காரியம். எப்படி வந்தான்னு தெரியாம குழப்பத்துல இருப்பான். இங்க நம்மாலே கையெல்லாம் சேர்த்து வச்சு என்னென்னமோ வித்தையெல்லாம் காட்டிட்டு இருப்பானா. அந்த டைம் சாப்பர் அங்க வந்து கத்திட்டு இருப்பான், லூஃபி உயிரோட தான் இருக்கியான்னு. உசோப்புக்கும் செம ஹாப்பி. ஏன்னா இவன் செத்துட்டான் செத்துட்டான்னு எல்லாம் சொன்னாங்கல்ல, சஞ்சி தான் நான் தான் சொன்னல இந்த கிறுக்கு பயல பத்தி எனக்கு நல்லாவே தெரியுமா. அந்த டைம் யாரோ பின்னாடி இருந்து ஓடி வந்து உசோப்போட மண்டையிலேயே ஒரு அடி. வேற யாரும் இல்ல நம்ம நமி தான். எல்லாருமே சும்மா கெத்தா வந்துட்டாங்கல்ல. அதை பார்த்துட்டு விவி அப்படியே மிரண்டுருவா. உசோப் பாப்போம் என்னமா என் வெப்பன் நல்லா சூப்பரா ஒர்க் ஆச்சா, அது ரொம்பவும் பவர்ஃபுல்லான வெப்பனுமா, இர்ரா இர்ரா பஞ்சாயத்தெல்லாம் முடியட்டும் மகனே, அதுக்கப்புறம் நான் உன்னை ஹேண்டில் பண்ணிக்கிறேன்ட்டு போவா. இப்ப என்னன்னா இந்த இடம் முழுக்க டஸ்டா இருக்குல்ல, அது எப்படி வந்துச்சு என்னன்னு நமி விவி கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பா. ஆனா சஞ்சிக்கு கவலை என்னன்னா நமிக்கு அடிபட்டு இருக்குல்ல, அதனால காண்டாயி ஜோரோவை கொல்ல போறான்டான்னு கத்திட்டு இருப்பான். அவனுக்கு நெஞ்சில எவ்வளவு வெட்டுப்பட்டு இருக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல, நமி தான் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜோரோ சொல்லிடுவான், அவ உயிரோட இருக்கால அது போதாதாடா லூசு பயலாமா. அந்த டைம் உசோ போறதான் செம காமெடி. சாப்பட்ட ஒரு ஹெல்ப் கேட்பான். நான் செத்ததுக்கு அப்புறம் என் பாடியை வேஸ்ட்லேண்ட்ல புதைச்சிருன்னு சொல்லிட்டு பொலக்குன்னு தலையை தொங்க போட்டுருவான். சாப்பர் உடனே ஐயோ ஐயோ செத்துட்டானே செத்துட்டானேன்னு கதறிட்டு இருப்பான். சும்மா நம்ம பையன் ஃபன் பண்ணிட்டு இருக்கான். அதே நேரம் இங்க காட்டுறாங்க சண்டை பட்டு பயங்கரமா போயிட்டு இருக்குது. இங்க நம்ம பையன் கையை நல்லா இழுத்து புடிச்சுக்கிட்டு எல்லாத்துக்கிட்டையும் சாரி சொல்லுவான். என்னன்னா தோத்துட்டான்ல, சோ அதனால இந்த டைம் நான் கண்டிப்பா தோக்க மாட்டேன், நான் அவனை பாத்துக்கிறேன், நீங்க மத்த வேலையெல்லாம் பாத்துக்கங்கன்னு கெத்தா சொல்லுவானா. எல்லாத்துக்குமே ஹாப்பி. என்னன்னா லூஃபி களத்துல இறங்கிட்டான்ல, இனி மரண மாச சண்டை தான். உசோப்பு வேற நல்லா உசுப்பேத்தி விடுவான். உன்னால வின் பண்ண முடியலன்னா வேற யாராலடா முடியும்னு. இந்த பஞ்சாயத்துக்கு இதோட முடிவு கட்டணும்னு உடனே எல்லாம் கெத்தா செஞ்சிடலாம் பாங்க. உடனே விவிக்கு ஆனந்த கண்ணீர், ஐயோ எனக்கு இப்போ இவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்களான்னு. சரி ரைட்டு வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நம்ம கையை அப்படியே ரப்பர் மாதிரி இழு இழுன்னு இழுத்து ஒரு ஜம்ப். பிளையிங்ல போகும்போது கூட அந்த குரோக்கோடைல பச்சை பச்சையா திட்டிட்டே தான் போவான். அவன் ஸ்டைலா போஸ்ட் கொடுத்துக்கிட்டு சுருட்டை குடிச்சுக்கிட்டு வாடா வாடா, நீ எத்தனை டைம் வந்து ட்ரை பண்ணி என்னை அட்டாக் பண்ணாலும் சரி என்ன கண்டிப்பா வின் பண்ண முடியாது, மறுபடியும் சாகத்தான் போறேங்கிற மாதிரி சொல்லுவான். அந்த டைம் லூஃபி அப்படியே பிளைங்ல வருவானா, அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே அவன் பாடியா மண்ணோட மண்ணாக்குவான். ஆனா வந்த வேகத்துல லூஃபி ஒரே அடி, என்ன ஒரு மிராக்கிள்னா அவன் வாயில ரத்தம் தெறிக்க தெரிச்சடிச்சு போய் விழுவான். இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம லூஃபி அவனோட வீக்னஸ் என்னன்னு பக்காவா கண்டுபிடிச்சிட்டான். இங்கெல்லாம் பார்த்துட்டு மிரண்டுருவான், யாரா இவன் குரோக்கோடையிலேயே வந்து பந்தாடுறானேன்னு. அங்க குரோக்கோடையில நம்மளே அடிச்சிட்டானேன்னு ரத்தம் ஒழுக ஒழுக எந்திரிப்பான். லூஃபி அவனை கையை வச்சு புடிச்சு வச்சுக்கிட்டு அப்படியே மின்னல் வேகத்துல சுத்திட்டு இருப்பான். ஒரு செகண்ட் குரோக்கோடையிலுக்கே அள்ளு விடும், ஆஹா அடுத்து என்ன பண்ண போறான்னு தெரியலையேன்னு. அவன் சுத்திக்கிட்டே வந்த வேகத்துல மண்டையோட மண்டையா ஒரே முட்டு, அவ்வளவுதான். அப்படியே ஏர்ல கேராகி போயிட்டு இருப்பான். உங்கூட்டடி எங்கூட்டடியில மரண அடி, இங்கால நம்பவே முடியல, குரோக்கோடையிலேயே அடிச்சிட்டானான்னு. அவன் அப்படியே பேன்னு கிடப்பான். ராபின் அவனோட ஆள் தானே, அவ வந்து தடுக்கிறதோ இல்ல அடிக்கிறதோ அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டா. வால் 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 நல்லா அடிக்கிறானேன்னு நின்னு சிரிச்சுக்கிட்டே வேடிக்கை பாப்பா. அதே நேரம் இங்க கீழே கண்ணா பின்னான்னு கலவரம் போயிட்டு இருக்கு. டைம் வேற ஆகிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த மொத்த இடமும் வெடிச்சு சிலுசிலா செதறிடும். இப்படியே சண்டை போட்டு இருந்தானுங்கன்னா எல்லாம் காலி. நல்லவேளை லூஃபி இங்க வந்து பொழந்து கட்ட ஆரம்பிச்சிட்டான். அப்பதான் இவன் அடிச்ச சீக்கிரட்டை சொல்லுவான். என்னன்னா கடைசியா நம்மால அட்டாக் பண்ணால அந்த டைமுங்கும் போது யூபால இருந்து எடுத்துட்டு வந்த தண்ணி அவன்கிட்ட இருந்துச்சு. அந்த தண்ணி அவன் தொட்ட உடனேயே அவனால மண்ணா மாற முடியல. சோ இதுதான் அவனோட மேஜர் வீக்னஸ். முக்கியமான விஷயம் என்னன்னா தண்ணிக்கு பயந்து தான் தலைவர் மழை வர்றதையே ஸ்டாப் பண்ணிட்டான். மொத்தத்துல பொல காட்டு காட்டினதுனால அவன் கான்சியஸ்ல இருக்கானானே தெரியல. ஆனா நம்மால இதோட செத்தடாம அவனே உன்னை மொத்தமா வச்சு செய்ய போறேன்னு சும்மா கெத்தா சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.